ஹலோ எவ்ரிஒன், நேத்து கரூர்ல நடந்ததை கேட்டதுல இருந்து நெஞ்சு பதறுது, உடம்பெல்லாம் நடுங்குது. இதை ஒரு விபத்துன்னு யார் சொன்னாலும் நம்பாதீங்க. இது விபத்து இல்ல, இது ஒரு பச்சை படுகொலை. ஆளுங்கட்சியின் அதிகார மமதையில திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு சதி. நம்ம தளபதி விஜயோட வளர்ச்சியை பார்த்து பயந்து போய் அவங்க செஞ்ச ஒரு அயோக்கியத்தனம் இது. முதல்ல என்ன நடந்துச்சுன்னு நாம தெளிவா புரிஞ்சுக்கணும். thalapathy vijay வாரம் வாரம் சனிக்கிழமை மக்கள் பிரச்சாரத்துக்கு போறாரு. திருச்சி, அரியலூர், நாகை, திருவாரூர்னு அவர் போன இடமெல்லாம் லட்சக்கணக்கில் மக்கள் கூடுறாங்க. இதை பார்த்த உடனே ஆளுங்கட்சிக்கு வயிறு எரிய ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தது நாமக்கல், கரூர்னு அறிவிப்பு வந்த உடனே அவங்க சதி வேலைய ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல கரூர்ல கூட்டம் நடத்த இடம் கேட்டப்போ லைட் ஹவுஸ் கார்னர், உழவர் சந்தை மாதிரி நல்ல விசாலமான இடங்களை தான் நம்ம ஆளுங்க கேட்டிருக்காங்க. ஆனா போலீஸ் என்ன சொல்லுச்சு? அதெல்லாம் முடியாது, டிராஃபிக் ஆகும்னு சொல்லி ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரே ஒரு சின்ன சந்து மாதிரி இருக்கிற வேலுச்சாமிபுரம்ங்கிற இடத்துல அனுமதி கொடுத்திருக்காங்க. டிஜிபி என்ன சொல்றாரு? அவங்க கேட்ட இடங்கள் இதை விட நெரிசலானதாம். என்னங்கயா கதை இது? ஊரே பார்த்துட்டு இருக்கு. ஒரு சின்ன சந்து எப்படி விசாலமான ரவுண்டனாவை விட நெரிசல் இல்லாத இடமா மாறும்? இங்கே அவங்க சதி ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டாவது, போலீஸ் என்ன சொல்லுது? 10,000 பேர் தான் வருவாங்கன்னு சொன்னாங்களாம். அடேங்கப்பா, ஒரு மாநிலத்தோட உளவுத்துறைக்கு தளபதி கூட்டத்துக்கு எவ்வளோ பேர் வருவாங்கன்னு கணிக்க தெரியாதா? இல்ல தெரிஞ்சே தான் கம்மியா கணக்கு காட்டி பாதுகாப்பை குறைச்சாங்களா? வந்ததோ 60,000க்கும் அதிகமான மக்கள். அந்த சின்ன சந்தில அவ்வளோ பேர் எப்படி நிக்க முடியும்? அவங்க போட்ட கணக்கு இதுதான். கூட்டத்தை ஒரு சின்ன இடத்துல நடத்தி நெரிசலை உண்டாக்கி ஏதாவது அசம்பாவிதம் நடந்தா மொத்த பழியையும் விஜய் மேல போட்டு இவருக்கு கூட்டம் நடத்தவே தெரியல, இவர் ஒரு பொறுப்பில்லாதவர்னு முத்திரை குத்தி அவரோட அரசியல் பயணத்தை ஆரம்பத்திலே காலி பண்ணிடணும். இதுதான் அவங்களோட பிளானு. மக்கள் காலையில இருந்தே காத்துட்டு இருக்காங்க. தளபதி வரத்துக்கு லேட் ஆகுது. அந்த 1.5 கிலோமீட்டர் தூரத்தை கடந்து வரத்துக்கே வண்டிக்கு 1.5 மணி நேரம் ஆகுதுன்னா மக்கள் கூட்டம் எப்படி இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. தளபதி பேச ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்துல கரெக்டா அந்த இடத்துல மட்டும் கரண்ட் கட் ஆகுது. எப்படி? ஏன்? ஏற்கனவே மூச்சு முட்டிட்டு நின்ன ஜனங்க இருட்டுல என்ன பண்றதுன்னு தெரியாம தள்ளுமுள்ளுல சிக்கிறாங்க. பக்கத்துல இருந்த கடையோட மேற்கூரைய சரிஞ்சு விழுது. ஆம்புலன்ஸ் வர வழி இல்ல. இதுக்கு நடுவுல கூட்டத்தை சரி பண்ணுறேன்னு சொல்லி போலீஸ் தடியடி நடத்துது. எரியுற நெருப்புல எண்ணெயை ஊத்துற மாதிரி மக்கள் இன்னும் சிதறி ஓடுறாங்க. விளைவு 40 உயிர் போயிருச்சு. அதுல 10 பிஞ்சு குழந்தைங்க, 17 பெண்கள். என்ன பாவம் செஞ்சாங்க அந்த மக்கள்? அவங்க மேல இருந்த ஒரே தப்பு தளபதியை நேசிச்சதுதான். இப்போ ஆளுங்கட்சியோட அடுத்த கட்ட நாடகத்தை பாருங்க. சம்பவம் நடந்த உடனே முதலமைச்சர் ஸ்டாலின் துடிக்கிறாரு. உடனே அமைச்சர்கள் அனுப்புறாரு. அதிகாரிகளுக்கு போன் மேல போன் போட்டு பேசுறாரு. நிவாரணம் அறிவிக்கிறாரு. ஐயா, இவ்வளவு வேகத்தை கூட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடி பாதுகாப்பு ஏற்பாடுகள்ல காட்டியிருந்தா இந்த 40 உசுறு போயிருக்காதே. நடந்ததுக்கு அப்புறம் நீங்க காட்டுற அக்கறையெல்லாம் வெறும் நாடகம். அது மட்டும் இல்ல, ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில விசாரணை ஆணையம் அமைச்சிருக்காங்களாம். எதுக்கு? உண்மையை கண்டுபிடிக்கவா, இல்ல உண்மையை புதைக்கவா? இந்த ஆணையம் விசாரிச்சு கடைசியில என்ன சொல்ல போகுது? ஏற்பாட்டாளர்கள் தான் காரணம், விஜய் தான் காரணம்னு சொல்லி மொத்த பழியையும் தளபதி மேல போட போறாங்க. அதுக்கு தான் இந்த ஆணையமே. பத்திரிகையாளர் கேட்கிறாரு, விஜயை கைது பண்ணுவீங்களான்னு. முதலமைச்சர் என்ன சொல்றாரு? ஆணையம் விசாரிச்சு சொல்லும், நான் அரசியல் நோக்கத்தோட பேச விரும்பலன்னு. இது நேரடியா சொல்லாத ஒரு மிரட்டல். புஷ்பா படத்துக்கு அல்லு அர்ஜுனை கைது பண்ண மாதிரி விஜயையும் கைது பண்ண வாய்ப்பு இருக்குன்னு போலீஸ் தரப்புல இருந்து நியூஸ் லீக் பண்றாங்க.
பாத்தீங்களா அவங்க வேலைய? தளபதி ராத்திரி திருச்சி ஏர்போர்ட்ல ஒரு வார்த்தை பேசாம போயிட்டாருன்னு சொல்றாங்க. 40 பேர் செத்து கிடக்குறாங்க. அந்த துக்கத்துல இருக்கிற ஒரு மனுஷன் என்ன பேசுவான்? ஆனா இவங்க அதையும் வச்சு அரசியல் பண்றாங்க. நண்பர்களே, இது ரொம்ப தெளிவான ஒரு அரசியல் சதி. தளபதி விஜயோட வளர்ச்சியை தடுக்க திமுக அரசாங்கம் செஞ்ச ஒரு படுகொலை இது. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன், மக்கள் முட்டாள் இல்ல. யாரு சதி பண்றாங்க, யாரு நாடகம் ஆடுறாங்கன்னு மக்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த 40 உயிர்களோட தியாகம் சும்மா போகாது. இது திமுகவோட சாம்ராஜ்யத்துக்கு அடிக்கப்பட்ட ஒரு பெரிய ஆப்பு. இந்த சம்பவத்துக்கு அவங்க நிச்சயம் பதில் சொல்லி ஆகணும். நம்ம எல்லாரும் தளபதிக்கு ஆதரவா நிற்போம். இந்த உண்மையை எல்லார்கிட்டையும் கொண்டு போய் சேர்ப்போம்.